கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் வெளியே டின்னருக்கு போறோம், ஓகேவா?
வேதிகாவின் இந்த செயலால் அவள் தனக்கு உதவுகிறாள் என்பதை சர்வேஷ் புரிந்து கொண்டான். சர்வேஷின் இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. அவன் வேதிகா வாங்கி வந்த அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அறையை நோக்கி அவளை பின்தொடர்ந்தான்.
இதெல்லாம் என்ன பொறுப்பும் ஒரு விஷயம் தானே? நீ எப்பவும் சாப்பாடு சமைக்கிற, ஆனா இப்ப என்னாச்சு? சோம்பேறியா இருக்காத, இல்லனா உன்னால சாப்பாடு சமைக்க முடியாது. தினமும் சாக்கு போக்கு சொல்றத நிறுத்து.
ம் சரி.
பிறகு வேதிகா ஒரு புதிய விஷயத்தை பேச ஆரம்பித்தாள்.
நாளைக்கு மறுநாள் தீரஜ் அண்ணாவோட பிறந்த நாள். அடுத்த ரெண்டு நாளுக்குள்ள நீங்க அவருக்கு ஒரு நல்ல பரிசு வாங்கணும்னு ஞாபகத்துல இருக்கட்டும். ரொம்ப சீப்பான கிஃப்டா கொடுக்க கூடாது. அதனால அதை வாங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிங்க. இல்லைன்னா எப்பவும் மாதிரி இந்த முறையும் நான் சங்கடப்பட வேண்டியிருக்கும்
என்று வேதிகா கேட்டுக்கொண்டாள். ஹோட்டல் சிட்டி பேலஸ், தீரஜின் பிறந்த நாள். சர்வேஷ், வேதிகா, அதியமான் தீரஜுக்கு பரிசுகள் வாங்க வேண்டியிருந்ததால் அனைவரும் தனித்தனியாக அந்த இடத்தை அடையப் போகிறார்கள். வேதிகாவும் அதியமானும் சரியான நேரத்தில் வந்தார்கள். ஆனால் சர்வேஷ் இன்னும் வரவில்லை. வேதிகா அவனுக்காக காத்திருந்தாள். இந்த முறை அவர் கொடுக்கும் பரிசு மிகவும் அற்புதமாக இருக்கும் என்று சர்வேஷ் வேதிகாவிடம் உறுதியளித்திருந்தான். ஆனால் அதன் பிறகும் வேதிகாவின் மனதில் ஒரு பதட்டம் இருந்தது. சர்வேஷ் கையில் ஒரு சாதாரண மரப்பெட்டியுடன் அங்கு வந்ததைக் கண்டு வேதிகாவின் முகம் மகிழ்ச்சியில் பிரகாசித்தது.
என்ன சர்வேஷ் இது? அட்லீஸ்ட் இந்த பெட்டியை கிஃப்ட் ரப் பண்ணியாவது வைங்க.
ஏய், இந்த பெட்டியை நான் அப்படியே அவனுக்கு கொடுக்கணும். அதை கிஃப்ட் ராப் பண்ணி வாங்கலாம் எனக்கு நேரம் இல்லை.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.